அம்மாவோட கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் வந்து மத்தியானமாக தான் வந்து சேர்ந்துருக்கோங்க. ரெண்டு மணி இருக்கும் அந்த டைமில் தான் வந்து சேர்ந்துருக்கோம். சனிக்கிழமை அன்றைக்கே பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி அனுப்பிச்சு சமையல்காரங்களையும் அனுப்பிச்சாச்சுங்க. வினோத் அண்ணா, கார்த்திக் அண்ணா ரெண்டு பேரையும் அனுப்பிச்சு நீங்கள் வந்து அங்கே சாப்பாடெல்லாம் போட்டுருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தோம். அவங்களும் வந்து கோவிலுக்கு வந்து சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அன்னதானம் போட்டாச்சுங்க. ஆனால் நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் வந்து சேர முடிஞ்சிச்சு. பாப்பா வீட்டுக்கு வந்திருந்தா இல்லைங்களா, நீங்கள் ஆல்ரெடி வந்து மார்னிங் விலாகில் பார்த்துருப்பீங்க. பாப்பா வந்திருந்தாங்க. அவங்கள கொண்டு போய் அவினாஷியில் விட்டுட்டு நம்ம அம்மாவை பார்க்குறக்கு வந்தாச்சுங்க. பௌர்ணமி அமாவாசை அப்படின்னா எனக்கு எப்போவுமே வந்து ஒவ்வொரு டைமும் இந்த ஒம்பது வருஷமாக நான் கோயிலுக்கு வந்துட்டுருக்கேங்க. அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைமும் நான் புதுசாக வர்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுங்க. இப்போது சாமிக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற பூவை எல்லாத்தையுமே பூசாரி அண்ணாங்களெல்லாம் வர சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து விட்டுட்டு இருந்தேங்க. கீழே சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக அம்மாவுக்கு மாலை, அதுக்கப்புறமா அபிஷேக பொருட்கள் எல்லாமே எப்போவுமே நாங்களே வந்து வாங்கிட்டு வந்துடுவோங்க. நம்ம டெம்போவில் வந்து அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தாங்க கொடுத்து விடுவோம். மாலை, அதுக்கப்புறமா அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் வரும்போது கார்லேயே வாங்கிட்டு வந்துடுவோங்க. சென்டிமெண்ட்டாக வந்து அது நம்மளே கொண்டு வர்றது வந்து எப்போவுமே நம்மளுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நாங்களே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லாம்பட்டியில் வந்து தயிர் வாங்கிட்டு அங்கேயே பால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஐம்பது லிட்டர் பாலும் ஐம்பது லிட்டர் தயிரும் அங்கே வாங்குவோம். நல்லாம்பட்டி தயிர் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணினதுக்கப்புறமா ஈவினிங் டைமில் திரும்பியும் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற சாப்பாட்டை வந்து தக்காளி சாதமாக வந்து நாங்கள் கலரி கொடுத்துருவோம் தயிரோடு சேர்த்து. அப்படி இல்லை அப்படின்னா நாங்களே வந்து ஒயிட் ரைஸ் வைக்க சொல்லிவிட்டு அதில் வந்து தயிர் மட்டுமாவது வச்சு சாப்பிட்டுட்டு வந்துடுவோங்க. அம்மாவுக்கு போட்ட அந்த தயிர் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணின தயிர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாலை எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொடுத்து விட்டுட்ருக்கேங்க ஒவ்வொன்றா. பொருட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய பூசாரி அண்ணாங்கெல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளாலெல்லாம் வந்து அந்த மூட்டைகளை வந்து அவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து கீழே இறக்கி ஏற்ற முடியாதுங்க. அவங்களுக்கு வந்து பழகிருச்சு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாமிர்தம் பனையிறதுக்காக செவ்வாழை பழங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் அம்மாவுக்கு செவ்வாழை வச்சு தாங்க அபிஷேகம் பண்ணுறோம். அம்மாவுக்கு வந்து செவ்வாழை வந்து ரொம்ப இஷ்டம் இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு செவ்வாழை தான் வந்து நம்ம அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து பாலுங்க, அது வந்து தயிர். பால் தயிர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறனால அவங்க அவங்க கேன்லேயே கொடுத்து விட்டுருவாங்க. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்ம திடீர்னு பால் வந்து ஒவ்வொரு டைம் இருக்காது, தயிர் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி கேன்லாம் வாங்கி வச்சுருக்குறோங்க சாமிக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்குன்னே. அதனால் அங்கேருந்து நம்ம நம்ம அவினாஷியில் அப்படி இல்லைன்னா இன்னொரு பக்கம் சைடில் ஏதோ ஒரு ஒரு மாடெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மாலை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அபிஷேக பொருட்களும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ அபிஷேக பொருட்கள் வந்து வச்சு பண்ணுறதுக்கு தெரியாது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அபிஷேகம், அதுக்கப்புறமா தேன், அதுக்கப்புறம் நெய்யில் அபிஷேகம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் புதுசாக ஒரு இது வந்து ஆட் பண்ணியிருக்கோம், வெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு புதுசாக வெண்ணெயில் அபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கரும்பு சக்கரை அபிஷேகம், கரும்பு சாறு அபிஷேகம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருமஞ்சனம், அப்புறம் பார்த்திங்கன்னா தைலம் வந்து அம்மாக்குன்னே தனியாக தைலம் விற்கிறாங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி தைலம், அதுக்கப்புறமா வாசனை திரவியங்கள்லாம் கலந்தது, இது எல்லாமே போட்டு தான் நம்ம அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணுறோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கே ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க அபிஷேகம் முடியறதுக்கு. இந்த வீடியோ பார்க்குறதுல கொல்லிமலை வர்றவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து டைம் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அபிஷேகத்துக்கு மட்டுமே எடுக்கும். அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அதான் சொல்லுவாங்க. முதல்லலாம் பார்த்திங்கன்னா திருவிழானா தான் நாங்கள் இப்படி பண்ணுவோம், நீங்கள் வந்து இப்போ வந்து ரெண்டு டைமும் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நாங்களாக பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர் அவினாசியில் இருக்கோம். இங்கிருந்து எழுபது சுற்று ஏறி கொல்லிமலையில் போய் அம்மாவுக்கு பண்ணணும் அப்படின்னா அது அவங்க பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் படிச்சிருப்பாங்க. செவன்த்து எயித்தில் நான் வந்து படிக்கும்போதே நான் படிச்சிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. Kollipavai ன்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போங்க. அந்த அம்மா தான் அவங்க. அப்படிப்பட்ட அவங்க வந்து எனக்காக நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கன்னு வர வைக்கிறாங்க அப்படின்னா முன் ஜென்மத்தில் அவங்களுக்கும் எங்களுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிறதா நான் மனப்பூர்வமாக நம்புவேங்க. ஏன்னா எழுபது சுத்துங்கிறது பார்த்திங்கன்னா ஹேர்பின் பெண்டு வந்து கொஞ்சம் போய் அதுக்கப்புறம் பெண்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. கொல்லிமலை போகிறவங்களுக்கு தெரியுங்க, வர்றவங்களுக்கு தெரியும், கோவிலுக்கு வர்றவங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேர்னிங் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைடும் சுற்றிட்டே தான் இருக்குங்க. அப் கொஞ்ச நேரம் ஸ்ட்ரைட்டாக போய் அதுக்கப்புறமா ஹேர்பின் பெண்டு அந்த மாதிரி இருக்காது. எழுபது சுற்று வந்து மாதத்தில் ரெண்டு டைம் ஏறி இறங்குறோம் அப்படின்னா அதுக்கான கிருபை வந்து கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக அம்மா தாங்க. அம்மாவோட அருளும் ஆசீர்வாதமும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அங்கே போக முடியாது. அதே மாதிரி அங்கே இருக்கிற அந்த அக்காங்க, அதுக்கப்புறம் பூசாரி அண்ணாங்க, அங்கே கோவிலுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க கொடுக்குற லவ் இருக்குது பார்த்தீங்களா, அது எத்தனை கோடி சம்பாரிச்சாலும் நம்மளுக்கு கிடைக்காதுங்க. அவங்க அவ்வளோ அன்பாகவும் பாசமாகவும் நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு அலங்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மஞ்சள் ஊதி அம்மாவுக்கு வந்து முகத்துக்கு அலங்காரம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சாரி வாங்கி கட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. மற்றபடி இந்த பூ மாலையெல்லாம் வந்து நம்மளே கட்டிக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூ மாலை கட்டுறது வந்து ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருந்துகிட்டே இருக்குது, எப்படிங்க்கா கட்டுறீங்கன்னு வெளியில் இருக்கும்போதெல்லாம் கேட்பாங்க என்கிட்ட. அம்மாவுக்கு வந்து எப்பவுமே இதே மாதிரி ஒரே மாதிரி அலங்காரம் பண்ணுறீங்களே, அது எப்படி கட்டுறீங்க, அந்த பின்னாடி வந்து அது கட்டுறதுக்கு எந்த பாசிபிளும் இல்லைங்க, உங்களுக்கே பார்த்தா தெரியும். நம்ம நிறைய டொயின் வச்சு தான் கட்டுறோம். அதனால தான் இந்த டைம் வந்து அபிஷேகம் நிறைய நம்மளோட யூடியூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதனால் இந்த டைம் அபிஷேகம் எதுவும் போடாமல் அம்மாவுக்கு மாலை கட்டுறது மட்டும் எடுத்து போடலான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து மாலை அலங்காரம் பண்ணுறதை மட்டும் எடுத்து போடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலை அலங்காரம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு தீபாராதனை காட்டுவாங்க. அதுவும் வந்து நான் இதில் அப்லோட் பண்ணுவேனான்னு தெரியல. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா நிறையா வந்து நம்ம இதில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. திரும்ப திரும்ப ஒன்னைவே பண்ணுறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சம் பீப்புள்ஸு நீங்கள் ஒன்னைவே திரும்ப திரும்ப பண்ணுறீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் போய் அம்மாவுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி நம்ம போடுறோம் அப்படிங்கிறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு சாரின்னு பார்த்திங்கன்னா நான் பச்சை, மஞ்சள், சிகப்பு மூணு கலரில் மட்டும்தான் எடுப்பேங்க. வேறு ரோஸ் கலர் கூட மிக்ஸ்டாக இருப்பேன். மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எந்த கலருமே எடுக்க மாட்டேன். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா பழைய வீடியோவே திரும்ப திரும்ப போடுறீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால தான் நான் அது எதுவுமே போடலைங்க. இப்போ வந்து பூ அலங்காரத்தை வந்து போட்டுட்ருக்கேன். எப்படி வந்து பூ அலங்காரம் அம்மாவுக்கு பண்ணுறாங்கன்ட்டு. யாராவது அவங்களோட கோவிலில் அம்மாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணும்போது பூ அலங்காரம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு சிலருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்பி தான் நான் இந்த வீடியோவும் போடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து மேக்ஸிமம் பூ அலங்காரங்கள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் அலங்காரங்கள் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி அங்கே விநாயகருக்கு வந்து எல்லா அலங்காரத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அம்மாவுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு இப்போ வந்து முடிக்க போகிறாங்க. எல்லா அலங்காரம் மேக்ஸிமம் பண்ணியாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு வந்து ரொம்ப சாந்த சுரூபிணியாக இப்போ தெரிவாங்க. ஆனால் நம்மளோட கண் பார்வைக்கு வந்து அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக தெரிவாங்க. எனக்கு வந்து பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒவ்வொரு அலங்காரத்தும் போது அவங்க சிரிக்கிற மாதிரி தெரியுங்க. அந்த சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே எனக்கு நல்ல விஷயங்கள் எப்படியாவது நடந்துருங்க. அதுவே வந்து அம்மா கொஞ்சம் கோவமாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மன கஷ்டங்கள் வந்து அந்த அந்த சமயத்தில் எனக்கு இருக்குங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேகமெல்லாம் பண்ணி முடிக்க முடிச்சுட்டு தீபாராதனை காட்டுவோம் இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் பார்த்திங்கன்னா அம்மாவோட ஃபேஸ் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுங்க. இப்போ தயிர் அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ ஒரு மாதிரி அம்மாவோட முகம் தெரியும். பால் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தெரியும். எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு தெரியலைங்க. பால் அபிஷேகம் அதுக்கப்புறமா அரிசி மாவு அபிஷேகம் இதெல்லாம் வந்து பண்ணும்போது நல்லா அம்மாவோட முகத்தை உத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சிங்கப்பல் வந்து ரொம்ப அழகாக தெரியுங்க. அது வந்து எத்தனை பேர் பார்த்து ரசிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இனிமேல் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கோவிலில் வந்து இந்த அபிஷேகமெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மாவோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிங்கப்பல் வந்து பாருங்கள். அது ரொம்ப அழகாக வந்து தெரியும். அம்மாவோட அந்த சிங்கப்பல்லுக்கு பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே அடிமைங்க. அவங்களோட அந்த சிங்கப்பல் பார்க்கும்போது எனக்கு ஒரு சிலிர்ப்பு வருங்க. அது எத்தனை பேர் அதை வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இதவே நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க அப்படின்னா என்னால் வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியலன்னா இப்போ கூட நினச்சாலும் எனக்கு அப்படியே உடம்புல மெய் சிலிர்ப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவோட முகம் அவ்வளோ அம்சமாக தெரியுங்க. அந்த ரெண்டு பல்லும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் இன்னொரு அபிஷேகம் திருமஞ்சனத்தில் அபிஷேகம் பண்ணும்போது கொஞ்சமாக தான் தெரியுங்க. இதுவே மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது நாங்கள் வந்து மஞ்சள் வந்து நல்லா கரைக்காமல் லாஸ்ட்டாக ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுவோம் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவோட அந்த மங்களமான ஒரு ஃபேஸில் அந்த சிங்கப்பல் ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ எப்படி யானைக்கு வந்து யானை தந்த அழகாக இருக்கும், அதை விட அழகாக இருக்குங்க அம்மாவோட முகத்தை அப்போ பார்த்தோம் அப்படின்னா அது வாழ்நாளில் நம்மளுக்கு அந்த நிமிஷத்தில் உயிரே போனால் கூட நான்லாம் சந்தோஷப்படுவேங்க. அம்மாவோட அந்த அபிஷேகம் பார்க்கும்போது உயிர் போச்சுன்னா கூட மனசார நான் அதை ஏற்றுக்குவேங்க. அந்த அளவுக்கு நான் அவங்களோட அந்த முகத்துக்கு ரொம்ப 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 அடிமைங்க. அதே மாதிரி அவங்களோட அந்த எட்டு கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்டு கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பூட்டுறதாக இருக்குங்க. அவங்க உட்காண்ட்ருக்கிற அந்த கோலம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எப்பவுமே அசுரர்களை அழிக்கும்போது அவங்க வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக அந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அம்மாவோட சிங்கப்பல் தெரிஞ்சாலும் அவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மங்களகரமாக இருக்குங்க. வார்த்தைகளால் வந்து அதை வந்து வர்ணிக்கவே முடியாதுங்க. அம்மாவுக்கு வந்து நான் எனக்கு பெருசாக பாட்டு எழுதுறது அதெல்லாம் தெரியாதுங்க. அம்மாவை பற்றி நான் ஒரு பாட்டு எழுதிட்டுருக்கேங்க. அது எழுதுறதுக்கான சக்தியை கூட அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு கூட எல்லாருமே ரொம்ப நல்லா எழுதியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் எழுதுனீங்களான்னு கேட்டாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் எழுதுனதில்லைன்னு சொன்னேன். அந்த அளவுக்கு அம்மா மேலே பயங்கர வந்து ஒரு பக்தியோடையும் ஒரு அன்போடையும் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அம்மா எனக்கு கொடுத்துருக்குற இந்த வாழ்க்கை தாங்க காரணம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில் இருந்தேங்க, மன கஷ்டத்தில் இருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து ரொம்ப துணையாக நின்று என்னோடய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒவ்வொரு அசைவுமே எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து ஒரு சாமிங்கிறத தாண்டி அவங்க என்னோடய அம்மா, நான் என் அம்மா வீட்டுக்கு எப்படி போனேன்னா எப்படி ஹாப்பியாக இருப்பேன், அந்த மாதிரி என்னோடய அம்மா வீட்டுக்கு நான் மாதத்துல ரெண்டு டைம் போகிறேன், என்னோடய அம்மாவை நான் போய் பார்க்குறேங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் போவோங்க. எல்லோரும் மாதிரியும் வந்து என்னால் வந்து சாமி கும்பிடுறேன் அப்படின்னாலும் ஒரு உரிமையோடு அவங்க கூட நான் சண்டை கூட போடுவேன். எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன நீ இப்படியெல்லாம் பேசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அவங்கள வந்து என்னோட ஓ, என்னோட ரத்த அணுக்கள் அவங்க இருக்காங்க, உயிர் அணுக்கள் அவங்க இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. எதுவாக இருந்தாலும் நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். என்ன நேரமாக இருந்தாலும், எந்த இடமா இருந்தாலும், எங்கேயா இருந்தாலும் மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கள நினச்சி ஒரு பிரச்சனைனா கூட அவங்கக்கிட்ட சொன்னேன் அப்படின்னா அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் எனக்கு யாராவது ஒருத்தங்க மூலமாகவோ இல்லை என்னோட யோசனையிலையோ அதுக்கான சொல்யூஷன் கிடைக்குங்க. அந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டானதாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் நான் அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப மனவேதனையாக இருக்கும்போது அம்மாவோட உருவத்தை கண்ணில் நினச்சிக்கிட்டு நம்ம ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அடுத்த நிமிஷமே அதுக்கான சொல்யூஷன் அவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு. இங்கே வந்துட்டுருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா கொல்லிமலைனாவே பயப்படுறாங்க. இங்கே வந்து சித்தர்கள் வாழக்கூடிய பூமிங்க. இந்த லோ இந்த மண்ணில் வந்து நீங்கள் கால் வைக்கணும் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதுக்கான குடுப்பனை இருந்தால் மட்டும்தாங்க இந்த மண்ணில் கால் வைக்க முடியும். ஏன்னா சித்தர்கள் எங்கே இருப்பாங்கன்னே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் சித்தர்கள் வந்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு இடங்க கொல்லிமலை. இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா நினச்ச உடனே நம்மளால் வந்து கோவிலுக்கு வந்து வந்துட முடியாதுங்க. அந்த அம்மா வந்து நம்மளுக்கு அந்த உத்தரவை கொடுக்கணும், நீ வான்ட்டு. அப்படி இருந்தால் மட்டும்தான் வர முடியும். இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா நிறையா பேரை கூட்டிகிட்டு போயாச்சுங்க. எக்கச்சக்கமான பேர் வந்து இப்போ நம்மளால் கோவிலுக்கு வர்றாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர்னால நம்ம கார்லேயே கூட்டிகிட்டு போகிறோம் வாங்கன்னு சொன்னால் கூட அவங்களால வர முடியாது. அந்த டைமில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், வருஷக்கணக்காக வர முடியாமல் இருக்கிறவங்க எல்லாம் கூட இருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா மனசார நம்ம அந்த அம்மாவை வந்து நம்பணுங்க. நாம் வந்து இந்த கோயிலுக்கு போய் அம்மாவை பார்க்கணும்னு நம்பணும். இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா எல்லா ப்ராப்ளக்கும் சொல்யூஷன் வந்து ஒரே இடத்துல கிடைக்கும் அப்படின்னா அது வந்து நம்ம Kollipavai அம்மா தாங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் மனசார வந்து அவங்கள வேண்டிக்கிட்டு ஒரு கயிறை கட்டிட்டு போய் பாருங்க. அதுக்கு இருக்கிற வைப்ரேஷனே தனியாக இருக்குங்க. இது வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரி கூட இதை கேட்டுட்டு நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து ஓவராக சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க, உண்மையாலுமே மனசார பொய் வந்து நான் பேச மாட்டேங்கிறது மேக்ஸிமம் என் கூட பழகுற எல்லாருக்குமே தெரியும். அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியுமாங்கிற விஷயங்கள் எனக்கு தெரியாது இல்லைங்களா. ஏன்னா அவங்க புது புது ஆட்கள் பார்க்கலாம். ஆனால் மனசார உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு கோயிலை பற்றி பெருமையாக பேசணும் அப்படிங்கிறக்காகலாம் இல்லை. ஒம்பது வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னா எல்லா வேலை வெட்டியும் விட்டுட்டு நம்ம வர்றோம் அப்படின்னா அந்த அம்மா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பண்ணுனாங்கன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு நம்ம இங்கே வந்து தவம் கிடக்குறோங்க. நினச்சி பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்மாட்ட வந்து நீங்கள் முறையிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அம்மா அதை தீர்த்து வைப்பாங்க. நீங்கள் வந்து மனசார அம்மாவை எங்கே இருந்துட்டு வேண்டிங்கன்னா கூட ஓகே தான். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு கூட பார்த்தீங்கன்னா நேம் மென்ஷன் பண்ண விரும்பலைங்க. அவள் சொன்னான்னா நான் மென்ஷன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அவங்களோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அவங்க பொண்ணுக்கு. அவங்க வந்து நான் ஸ்டேட்டஸ் வைப்பேன் இல்லைங்களா சாமி ஃபோட்டோ, அதை பார்த்து அவங்க வந்து சாமிக்கிட்ட வேண்டியிருக்காங்க. டாக்டர்கிட்டலாம் நிறையா போயிருக்காங்க. அவங்களுக்கு ஃபீவரே சரியாகலைங்களாம். அதுக்கப்புறம் அம்மாவோட ஃபோட்டோ பார்த்து அம்மா வந்து வேண்டுன அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிக்கும் போது ஃபீவர் சுத்தமாக இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு அவ கூட ரெண்டு டைம் வந்துட்டு போனாங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட. இது வந்து என்னென்னா நான் சொல்கிறது ஒருத்தங்களை பற்றி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் வந்து எங்கள் கூட வந்து அவங்களோட ஃபேமிலி இஷ்யூலேருந்து அவங்க பிஸ்னஸ் இஷ்யூலேருந்து எல்லாத்துலேருந்துமே வெளியில் வந்திருக்காங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சுயமாக யோசிக்காமல் என்னால் வந்து நாலு பேருக்கு தெரியணும் இந்த கோவிலோட மகிமை அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேங்க. இதனால் எந்த பெனிஃபிட்டுமே எங்களுக்கு கிடையாதுங்க. நான் வந்து நல்லா இருக்கேன். ஏன்னா பர்சனலாக என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது. அந்த கஷ்டம் வந்து யாராவது பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அதுலேருந்து வெளியில் வரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும்தான் சொல்கிறேங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்மாட்ட வந்து ஒரு கோரிக்கை வைங்க. இல்லை வர முடியலையா அதுவும் பிரச்சனை இல்லைங்க. மனசார அம்மாவை வந்து ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணிட்டு கூட அம்மாவை பார்த்து அம்மாட்ட வந்து மனசார வேண்டுங்க, இந்த மாதிரி இருக்குதுமா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அந்த அம்மா எங்கே இருந்தாலும் வந்து நம்ம முன்னாடி நின்று நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க. அவள் ஓடோடி வரக்கூடிய தெய்வங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன். இவங்களை வேண்டிட்டு தான் அம்மாவை மேலே போய் பார்க்கணுங்க. அவங்கள வேண்டிட்டு வரும்போது இவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம வீட்டுக்கு கிளம்பணுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் தங்கம்மன் அருளால் எட்டுக்கையம்மனோட அருள் எல்லோருக்குமே கிடைக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க.